Hi மக்களே, அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. ஸோ நம்மளுடைய எதிர்பார்த்த மாதிரி ரயில்வேலேருந்து இன்னைக்கு தீபாவளி நாளில் ஒரு சிறப்பான ஒரு நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துட்டாங்க. என்டிபிசி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். நாளைக்கு 21ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகுது. இன்னைக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்படியும் வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். ஸோ இது காலையிலேயே வரும்னு எதிர்பார்த்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்துருச்சு. சரியா? ஸோ நாளை காலையில் இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி நீங்கள் ஃபில் பண்ணணுங்கிறத நாளை காலையில் நான் வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டுறேன். சரிங்களா? அண்ட் மறக்காமல் நண்பர்களுக்கு வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் கொஞ்சம் லைவ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்கள். என்னோட ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? ஓகே மக்களே, ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்த்துலாம், என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் இதில் நோட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் நோட்டிஃபிகேஷன். அதாவது என்டிபிசியில் ரெண்டு டைப் இருக்குது, கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட். அதாவது பட்டம் முடித்தவர்கள், ஏதேனும் ஒரு டிகிரி முடித்தவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் நம்பர் 06/2025. 04 வரைக்கும் ஆல்ரெடி வந்திருக்கு. 05 வந்து ஜேஇ நோட்டிஃபிகேஷன், 06 வந்து என்டிபிசியோட கிராஜுவேட், 07 வந்து அண்டர் கிராஜுவேட். சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ நமக்கு கையில் வந்திருக்குப்பா. சரியா? ஸோ இதுக்கு என்னென்ன அப்படின்றத பற்றி அந்த உள்ள கண்டென்ட் காலம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஒன் பை ஒன் உள்ள போகலாம். சரியா? ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுது? ஃபர்ஸ்ட் இதுக்கான இன்டிமேஷன் எப்போ கொடுத்தாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. 4ஆம் தேதி நமக்கு 4ஆம் தேதி இதுக்கு இன்டிமேஷன் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் நாளையிலேருந்து ஓப்பன் ஆகுது. 21/10/2025 online application form open ஆகுது. சரியா? இதற்கான எக்ஸாம் டேட் எல்லாம் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் தான் மினிமம் நடக்கும். 2026 தான் எக்ஸாம் நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரியா? 21/10/2025 20/11/2025 வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஏதாவது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. அண்ட் கரெக்ஷன் விண்டோ அப்படின்னு அதுக்கு பேர் சொல்லுவோம். அண்ட் அதே மாதிரி எக்ஸாம் ஃபீ பே பண்ணுறதுக்கு ஒரு நாள் எக்ஸம்ஷன் நம்ம கொடுக்குறாங்க. சரி, 2 நாள் 22/11/2025 வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்கல்ல, அதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். அண்ட் 23/11/2025 2/12/2025 வரைக்கும் எடிட் அப்ளிகேஷன், ரைட்டா? நம்ம அப்ளிகேஷனை எடிட் பண்ணுறதுக்கான மாடிஃபிகேஷன் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம், அது ஓப்பன் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 6 வகையான போஸ்டிங் நமக்கு இதில் வந்திருக்குப்பா. Chief commercial cum ticket supervisor level 6 வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதோட பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35,400 ரூபாய். B2 அப்படின்ற மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் இருக்கணும். 18 முதல் 33 வயது வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்குமே 18 முதல் 33 வயது வரம்பு. ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா 18 to 33. அது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசியாக இருந்தால் 3 ஆண்டுகள், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 ஆண்டுகள் ரிலாக்ஸேஷன் நமக்கு இருக்கு. சரிங்களா? ரைட். அது போக நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் அடுத்து ஸ்டேஷன் மாஸ்டர் தான் இருக்கிறதுலேயே, ரைட்டா, எல்லாரும் எதிர்பார்க்கிற ரொம்ப என்ன சொல்றது, எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுற ஒரு நோட்டிஃபிகேஷன். 615 காலி பணியிடம். அடுத்து கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே லெவல் 5க்கு வந்துடும். ஓகேவா? இவங்க ரெண்டு பேர் தான் பே லெவல் 6ல இருப்பாங்க. இவங்கெல்லாம் பே லெவல் 5ல வந்துடும். 29,200 ரூபாய் அப்படின்ற பேசிக் பே. இது எல்லாமே பேசிக் பே தான். அலவன்ஸ்லாம் சேர்க்கும் போது அரௌண்ட் ஒரு 70,000 ரூபாய் பக்கத்தில் உங்களுக்கு 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வந்துடும். சரியா? ரைட். அப்போ உங்களுக்கு ஒரு 3416 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Junior accountant assistant cum typist வந்து பார்த்தீங்க அப்படின்னா 921 காலி பணியிடங்களும், சீனியர் கிளர்க் கியூம் டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பே லெவல் 5ல வரும். அதுக்கு ஒரு 638ம், கடைசியாக டிராஃபிக் அசிஸ்டன்ட் அப்படின்றது பே லெவல் 4ல வரும். 25,500 ரூபா அதுக்கான பேசிக் பே. ஸோ A2 ஸ்டாண்டர்டில் அதோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் 59 வேகன்சி, மொத்தம் 5810 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். சரியா? ஒரு 8000லேருந்து 9000 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. அது பின்னாடி பார்த்துக்கலாம். சரியா? இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், பட் இது ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்தது அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று என்னது? குவாலிஃபிகேஷன், ஏதேனும் ஒரு பட்டம் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புன்னு பார்க்கும்போது 18 முதல் 33 வயது வரைக்கும் நீங்க இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது போக உங்களுக்கு வேக்கன்சிஸ் எந்தெந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றதையும் நம்ம கொடுத்துட்டாங்க. சரியா? இது எல்லாமே கிராஜுவேட் போஸ்ட் தான்ப்பா. இது எல்லாமே கிராஜுவேட் வேக்கன்சி தான். எக்ஸாமோட பேட்டர்ன் என்ன அப்படின்றத நான் அப்படியே சொல்லிடுறேன். அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா A2 அப்படின்னா என்ன, B2 அப்படின்னா என்ன, C2 அப்படின்னா என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் A2ன்றது physically fit all the respect, physically challenge person கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. A2 standard அப்படின்னா அவங்களுக்கு distance vision and near vision, அதாவது தூர பார்வை கிட்ட பார்வை சொல்லுவோம்ல, அது 6 out of the 9 without the கிளாஸ்ல உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அண்ட் 0.6 வந்து பார்த்தீங்கன்னா without the glass must pass the test of the colour vision, அப்புறம் பைனாகுலர் விசன், நைட் விசன், இது எல்லாத்துலேயுமே பாஸ் பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் இருக்கு. நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இதுல இருக்குதா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ரியாரிட்டி நீங்க கொடுக்கணும். சரியா? அடுத்தது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எந்த டேட் ஆஃப் பர்த்ல பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலா, சரியா, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 18 முதல் 33 வயது. இதை எந்த கேட்டகரியில் அவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னா லோயர் ஏஜ் லிமிட் 18 வயது அப்படின்றத எப்படி சொல்றாங்க அப்படின்னா நீங்க 1/1/2008 அதுக்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்கணும். சரியா? அதாவது 2007 வரைக்கும் நீங்க பிறந்திருக்கலாம். அதிகபட்சமா 2008ல ஜனவரி 1ஆம் தேதி பிறந்திருக்கலாம். அதுக்கப்புறம் 2008ல பிறந்திருந்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. 2007 வரைக்கும் தான் லிமிட். 2008னா அந்த ஒரே ஒரு நாள் நியூ இயர் அன்னைக்கு நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா you are eligible. சரியா? அதுதான் 18 வயதுன்றது. அடுத்தது அப்பர் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அன்ரிசர்வ்ட் அண்ட் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2/1/93க்கு அப்புறமா நீங்க பிறந்திருக்கணும்.
93ல நீங்க பிறந்திருந்தா எலிஜிபிள்பா, ரைட்டா? ஆனா 93ஓட நியூ இயர் அன்னைக்கு நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. 93ல இருந்து 94, 95 எப்ப வேணா நீங்க பிறந்திருக்கலாம். அடுத்தது OBC நான் creamy layer. OBC நான் கிரீமி லேயர்னா யாரு அப்படின்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி நம்மளா இருக்கோம்ல, இவங்க எல்லாருமே ஓபிசியில் வருவோம். சரியா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2/1/1990 அல்லது அதுக்கப்புறமா நீங்க பிறந்திருக்கணும். அண்ட் எஸ்சி எஸ்டி, இப்போ நாம எப்போ பிறந்திருக்கணும்? எஸ்சி எஸ்டியா இருந்தா 2/1/98. சரியா? 98க்கு அப்புறம் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் நம்ம அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ நமக்கான லிமிட் இவ்வளோதான். சரியா? ரைட். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த அப்பர் ஏஜ் லிமிட் நான் சொன்னேன்ல, அந்த 5 ஆண்டுகள் அதெல்லாம் சேர்த்து தான் இங்கே அவங்க சொல்லிட்டாங்க. சரியா? நீங்க அன்ரிசர்வ்டு தான் 93, 33 வயது. 93ல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு 33 வயது, அதை அவங்க சொல்லிட்டாங்க. ஓபிசி அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷனோட சேர்த்து தான். இது போக 5 ஆண்டுகள் கிடையாது, இதுதான் ரிலாக்ஸேஷனே. சரியா? அது போக ரிலாக்ஸேஷன்ல என்னென்ன கேட்டகரியில் வருவாங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனா எப்படி அண்ட் பிடபிள்யூடி கேண்டிடேட்னா எப்படி அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ். எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஃபார் ஆல் the candidate அப்படின்னு சொல்றாங்க. யார் யாரு? எக்ஸப்னல் இவங்களை தவிர்த்து. ரைட்டா? இதுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். சரியா? The one who belongs to the SC, ST, ex service man, PWD candidate, female, transgender and the minority and economic backward class, இவங்க எல்லாருமே. அதாவது மேல் கேண்டிடேட்ல general and EWS, economic weaker section. Economic weaker செஷன்ன்றது வேற, எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸ்ன்றது வேற. சரியா? Economic weaker section and OBC இதுல இருக்கிற பசங்களை தவிர மிச்ச எல்லாருக்கும் 250 ரூபா. Male candidate unreserved, male candidate OBC, male candidate and economic weaker செஷனாக இருந்தால் 500 ரூபா பே பண்ணணும். இதில் நீங்கள் CBT 1 exam எழுதுனீங்க அப்படின்னா இந்த 250 ரூபா ஃபுல்லாக ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. இந்த 500 ரூபாயில் 400 ரூபாய் ரீஃபண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ரீஃபண்ட் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ரைட். எக்ஸாம் தமிழ்ல இருக்குமா? கண்டிப்பா தமிழ்ல எக்ஸாம் இருக்கும்பா, கண்டிப்பா தமிழ்ல எக்ஸாம் இருக்கும். சரியா? இங்க பாருங்க, only candidate who appear in the stage of first stage of examination, அதுல அப்பியர் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் தெளிவா சொல்லிட்டாங்க. சரிங்களா? அடுத்தது அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா இது அப்ளை பண்றதுக்கு ஓபிசி சர்டிபிகேட் கண்டிப்பா தேவை. யாருக்கெல்லாம் வேணுமோ முதல்ல நாளைக்கே போய், நாளைக்கு லீவு, புதன்கிழமை போய் முதல்ல ஓபிசி சர்டிபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. சரியா? ரைட். அடுத்து அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கான எக்ஸாமினேஷன் பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க. சரியா? அந்த எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன் பற்றி அவங்க பேசியிருப்பாங்க. இங்கே CBT 1 பற்றி பேசியிருக்காங்களா? ஓகே.
ஸ்டக்காய் நிற்கிது. Okay, so CBT 1 and CBT 2 நமக்கு ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதில் இருக்குப்பா, ரைட்டா? 2 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன். என்னாச்சு, ஒன்றும் காணும், பிளாங்கா இருக்கு. My God. Okay, so recruitment ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சிபிடி. ஸோ அது பாஸ் பண்ணுறவங்க எல்லாரும் சிபிடி 2 போவாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். அதில் கிளியர் பண்ணுறவங்களுக்கு சிபிஏடி அல்லது ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அல்லது skill test, typing skill test அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் சிபிடி 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 90 நிமிடம் இந்த எக்ஸாம் நடக்கும், 1.5 மணி நேரம். இது ஜென்ரல் அவேர்னஸ் 40 கேள்வி, சயின்ஸ் அண்ட் சோசியல் அறிவியல் சமூக அறிவியல் இருந்து 40 கேள்வி கேட்கப்படும். மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட்ல இருந்து 30 கேள்வி, ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங்ல இருந்து 30 கேள்வி கேட்பாங்க. மொத்தம் 100 கேள்விகளை 1.5 மணி நேரம் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும், சரியா? இது சிபிடி 1. இந்த சிபிடி 1ல இருந்து சிபிடி 2க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்களை பாஸ் பண்றவங்களை எடுப்பாங்க. 15 மடங்கு நமக்கு வந்திருக்கிற காலி பணியிடங்களை விட 15 மடங்கு ஆட்களை கூப்பிடுவாங்க, சரியா? அப்படி சிபிடி 2 எப்படி நடக்கும் அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் 50 கேள்வி, மேக்ஸ் ஆப்டிடியூட் 35 கேள்வி, ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் 35 கேள்வி அப்படின்னு சொல்லி மொத்தம் 120 கேள்விகளை 1.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நமக்கான எக்ஸாமோட பேட்டர்ன், சரியா? இதுல எக்ஸாம் கிளியர் பண்றவங்கள 8 டைம்ஸ் ஆஃப், ரைட்டா, 8 மடங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சிபிஏடி அல்லது computer based typing skill test அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கில் டெஸ்ட்டுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. இந்த ஸ்கில் டெஸ்ட் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா computer based typing skill test, computer based aptitude test அப்படின்னு ரெண்டு டைப் இருக்கு. இதுல யாருக்கெல்லாம் இந்த டைபிஸ்ட் வருதுல்ல, கியூம் டைபிஸ்ட், அவங்க எல்லாருக்குமே டைப்பிங் டெஸ்ட் போவீங்க. இதே வந்து chief commercial sorry station master and traffic assistant இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்றத கண்டக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பா, சரியா? மற்றபடி இதுக்கான syllabus video, how to apply that, எப்படி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே it's very soon நாளைக்கு காலையில் உங்களுக்கு அப்டேட் ஆகிடும், சரிங்களா? ஸோ இதனுடைய ஓவரால் டீட்டெயில் வந்து இதுதான். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு, ஏதாவது டீட்டெயில் கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன். அண்டு இன்னும் நானுமே வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ள ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது, சரியா? எவ்வளோ என்னென்ன ஜோனுக்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். ஜஸ்ட் அண்ட் ஒரு தடவை இதில் நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். நம்ம சென்னை, ரைட்டா? சென்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது 187 வேக்கன்சிப்பா நம்ம சென்னை ஜோனுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கேட்டகரி இருக்குது. நம்ம ICF and southern region, southern zone அப்படின்னு சொல்லக்கூடிய சதர்ன் ரீஜன் ரெண்டு இருக்குது நமக்கு, ரைட்டா? சதர்ன் ரயில்வே. இதை ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத பற்றி ஓவராலாக கொடுத்துருக்காங்க. இதை ஓரளவுக்கு அதிகமாக இருக்கிற vacancy 108 vacancy junior accountant cum typist. இதுதான் இருக்கிறதுலேயே ஓரளவுக்கு ஹியூஜ் நம்பர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட். 108 vacancy, மொத்தம் 187 வேகன்சி தான் நம்ம சதர்ன் ஜோனுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? So all the best and thank you so much. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் மறக்காம ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் ஹாப்பி தீபாவளி. எஸ், தீபாவளிக்கு ஊருக்கு போலையா? நான் தீபாவளி ஊரில் தான்ப்பா இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். அதனால தான் இந்நேரத்துக்கு லைவ் போட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும், கண்டிப்பாக ரீஃபண்ட் ஆகும். கொஞ்சம் அவங்களும் அனுப்புவாங்க. சரிங்களா? ரைட். இந்த டைம் டயர் 2ஓட கட் ஆஃப் எவ்வளோ வரும் ஆஃப்டர் the answer key, கண்டிப்பாக அதை பற்றி நான் டிஸ்கஷன் பண்ணி சொல்கிறேன்ப்பா. சரிங்களா? Right, okay. Yes, happy Deepavali. அனைவரும் ஒரு லைக்கை தட்டி விட்டு நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All the best and thank you so much. Full detail video it's very soon நான் கொண்டு வரேன். அண்ட் how to apply நாளை காலையில் உங்களுக்கு வந்துடும். மறக்காம நாளை காலையில் பார்க்கலாம். சரியா? Thank you so much and bye. See you. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. ஹாப்பி தீபாவளி மக்களே and thank you so much.